பரலோக சுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட சங்கீத தியான பதிக்கா நன்றி. இந்த வீடியோ அடி இருக்க அடி வழியில் எசப்பா ஆசீர்வதித்து கொடுங்க. இயற்கை கால சொன்னாங்க சாதா கரண்ட் தடையெல்லாம் கிடைத்து பங்குற மக்கள் ஆசீர்வதிக்கும். பதிவு செய்கிற ஒரு வார்த்தையும் ஜனங்களை கேட்கணும், ஆசீர்வதிக்கப்படணும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த கால வேளையிலே ஆண்டவருடைய இறை வார்த்தையை நாம் கேட்க கர்த்தருடைய சமூகத்தில் கூடி வந்திருக்கிறோம். அந்த காலையிலே கர்த்தருடைய ஆவியானவர் இந்த வசனத்தின் மூலமாக பேசுவாராக. சங்கீதம் நூற்றி பத்தொம்போது பதினேழு வாசி கேட்போம்.
உமது அடியானுக்கு அனுகூலமாயிரும், அப்பொழுது நான் பிழைத்து உமது வசனத்தை கைக்கொள்ளுவேன்.
உமது அடியேனுக்கு அனுகூலமாயிரும், அப்பொழுது நான் பிழைத்து உம்முடைய வசனத்தை கை கொள். இன்றைய தீர்மானம், நான் கர்த்தருடைய வார்த்தையை கை கொள்ளுவேன். நிறைய தீர்மானத்தை குறித்து இந்த ஒரு ஒரு நாளும் தியானித்து வருகிறோம். நிறைய வாக்குத்தத்த செய்தி, நிறைய ஆசீர்வாத செய்திகள் நம்ம கேட்கும். உண்மைதான், அதை பெற்றுக்கொள்வது நல்லது. கர்த்தர் அதுக்காக தான் நமக்கு ஆசீர்வாதம் நிறையா வச்சுருக்காரு. அதுக்கு முன்பதாக கட்டளை, கற்பனைகள், அவர் சொல்லுகிற எல்லா வார்த்தையும் நாம் கேட்கிறவர்களாக வாசிக்கிறவர் நிறுத்தி விடாதபடி கை கொண்டு நடக்க ஒவ்வொரு நாளும் அபியாசம் பண்ணுவோம், ப்ராக்டிக்கலாக செய்துவோம். அப்பொழுதுதான் கர்த்தர் அந்த வார்த்தையின் மூலமாக நம்ம ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க முடியும். ஒரு வேலையை முடிக்காமல் சம்பளம் தர மாட்டாங்க. வேலையை செய்து முடித்தாதான் அதுக்குரிய சம்பளம். வசனத்தையும் எனக்கு கேட்டு அது கீழ்ப்படிஞ்சாதான் அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க வழி திறக்கும். நம்ம கேட்குறவங்க வாசிக்கிறோம் நிற்காம அதை கை கொண்டு நடங்க. இந்த சமுதாயம் நம்ம வசனத்தை பேசுகிறதல்ல, வாசிக்கிறதல்ல, நம்முடைய வாழ்க்கையின் லைஃப் ஸ்டைலை, நம்முடைய வாழ்க்கை முன்மாதிரியே பார்க்க விரும்புகிறாங்க. கிறிஸ்தவன் என்றால் கிறிஸ்துவின் சாயலை, கிறிஸ்துவின் தெய்வீக சுபாவத்தை பிரதிபலிக்கிறவன். அந்தியோக சபையில் மொத மொத கிறிஸ்தவர்களுக்கு தான் சீசர்கள் என்று பெயர். ஏன்னா அவங்களுடைய வாழ்க்கை கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறதா இருந்தது. இதை கேட்குற அன்பான தேவனுடைய பிள்ளைகள், நீங்கள் வேலை செய்கிற இடங்கள், நிறுவனங்கள், நீங்கள் பழகுற மக்கள், குடியிருக்கிற இடங்கள், படிக்கிற இடங்கள், பள்ளிக்கூடமோ காலேஜோ எந்த இடமோ, ஒரு கிறிஸ்தவன் அப்படிங்கிற வாழ்கிற வாழ்க்கை மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக ஆசீர்வாதமாக இருக்கணும். அதில் ரொம்ப கவனம் செலுத்துவோம். முழு உலகமும் நம்மிடத்தில் நம்பிக்கை வைக்கிறாங்க. நல்ல ஒழுக்கம் உள்ளவர்கள் என்பதை நம்ம மீது நம்பிக்கை நூறு சதவீதம் நம்புகிறாங்க. அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமாக நடப்போம்.
அப்பொழுதுதான் கர்த்தருடைய வார்த்தை நாம் பெற்றுக்கொள்வதற்கும் அதை காத்து நடப்பதற்கும் தே கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். பலிகளை பார்க்கில் கீழ்ப்படிதல் உத்தமம், ஆட்டுக்கடாக்கின் இடத்தை பார்க்கில் செவி கொடுத்தல் உத்தமம் என்று போசனாய தாவீது பக்தன் சொல்லுகிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரு நாளும் அதை கை கொண்டு நடப்பதற்கு ரொம்ப கவனமாக இருப்போம். சங்கீதம் நாற்பது எட்டு வாசிப்போம்.
என் தேவனே, உமக்கு பிரியமானதை செய்ய விரும்புகிறேன்,
என் தேவனே, பிரியமானதை செய்ய விரும்புகிறேன்
உமது பிரமாணம் என் உள்ளத்திற்குள் இருக்கிறது என்று சொன்னேன்.
இருக்கிறது. ஆமாம், அவருடைய பிரமாணம் எப்போது உள்ளத்துக்குன்னா, அவருடைய பிரமாணங்கள் எப்போதும் அவருக்கு உள்ளத்தில் இருக்குன்னா அதை நிறைவேற்றுவதற்கு ஒரு ஆயத்தமாக இருக்கிறார். உள்ளத்தில் வச்சு அதை காத்து அதை செயல்படுவதற்கு ஒரு வசனத்தை கேட்டு அதை மனசில் தங்க வச்சு அந்த வார்த்தையை செயல்முறைக்கு கொண்டு வரணும், நடைமுறைக்கு கொண்டுட்டு வரணும். ஒரு முறை ஒரு பெரிய மனிதன்கிட்ட வந்து என் பிள்ளை அடிக்கடி ஒரு இனிப்புக்கு அடிமையாக இருக்கிறான்னு சொன்ன உடனே என்ன ஆலோசனை சொல்லலாம் அப்படின்னு கேட்டுக்கிறார். தன் பிள்ளையை கூட்டிகிட்டு வந்து போயிட்டு ஒரு மாதம் கழிச்சிட்டு வான்ருக்கார். ஒரு மாதம் கழித்த பிறகு இவர் தன்னுடைய இனிப்பு பழக்கம் சாப்பிட ரொம்ப பிரியமாக இருக்கிறவர். இவர் முதலாவது முப்பது நாள் அளவும் அதை கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்து முப்பது நாள் கழித்து தம்பி இனிமேல் சாப்பிடாதுன்னு சொல்ல அந்த வார்த்தை அவனுக்குள்ளே கிரியை செஞ்சது. ஏன்னா இவரும் அந்த இனிப்பு பிரியமாக சுகர் பலாரம்னா இனிப்பு பலாரம் ரொம்ப டேஸ்ட்டாக சாப்பிட்றவர். அவர் போய் எப்படி அடுத்தவனுக்கு புத்தி சொல்ல முடியும்? அதனால் ஒரு மாதம் அவனை தாமதித்து மறுபடியும் கூட்டிகிட்டு வர சொல்லும்போது இவர் ஒரு மாத காலம் அதை அபியாசத்துக்குள்ளே கொண்டு வந்தார். அதனுடைய கஷ்ட நஷ்டங்களை பார்த்து புரிஞ்சு அதற்கு பிறகு இந்த வார்த்தை அவனுக்குள்ளே கிரியை செஞ்சது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு முன்மாதிரியாக பிதாவாகி தேவனுடைய சித்தத்துக்கு முற்றிலும் கீழ்ப்படிந்து அதை அர்ப்பணித்து தன் ஜீவனை கொடுத்து மரித்து உயிர்த்து அந்த இன்னைக்கு நமக்கு முன்மாதிரியாக அவருடைய அடிச்சு விட வச்சிருக்கார். பிதாவுக்கு கீழ்ப்படிஞ்சார். அதுக்கு பிறகு நம்ம கீழ்ப்படிய சொல்லி நமக்கு அடிச்சு விட வச்சுட்டு போனார். அதனால இன்றைக்கு அந்த வார்த்தை நமக்குள்ள கிரியை செய்கிறது. அவர் கீழ்ப்படிஞ்சதுனால நாம் கீழ்ப்படிவோம், தேவனுடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வோம். எல்லா நாமத்துக்கு மேலான நாமத்தை பிதா தேவனுக்கு கொடுத்தார். உங்கள் நாமத்தை என்னுடைய நாமத்தை அவர் பெயரை பெருமைப்படுத்துவார். ஆபிரகாம் தேவனுக்கு கீழ்ப்படிஞ்சனால இந்த பூமியில் வம்சமெல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும். இந்த செய்தியின் மூலமாய் இதுவரையிலும் எந்தெந்த காரியத்தில் எந்தெந்த வார்த்தைக்கு நீ கீழ்ப்படியாமல் கை கொள்ளாமல் இருக்கிறீர்களோ இன்றைக்கே கை கொள்ள அர்ப்பணியுங்கள், தீர்மானியுங்கள். கர்த்தர் இன்றைக்கே உங்களுக்கு ஒரு பதிலை, இதுவரையிலும் தடையாக இருந்த காரியத்தை நிச்சயமாக கர்த்தர் அதை நிறைவேற்றி முடிப்பார். இன்றைக்கு எடுக்கிற தீர்மானம், நான் வேதத்தை கை கொள்ளுவேன்.
பொறுமையாக இருந்தால் பொறுமையாக இருப்பேன். அதை பிரசங்கம் பண்ணுங்க, நானே ஆகாத நான் போய்விடாதபடி முதலாவது அதை நான் காத்து நடக்க கர்த்தர் எனக்கு கிருபை செய்வாராக. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த செய்தி மூலமாய் தொழிலையோ குடும்பத்திலேயோ வேலையிலையோ இதுவரையிலோ எதெல்லாம் கை கொள்ள முடியலையோ உண்மையை உத்தமத்தை பரிசுத்தத்தை கர்த்தருக்கு எடுத்த காரியங்களை இன்றைக்கே தீர்மானம் பண்ணுங்க. கர்த்தர் உதவி செய்வார். நல்ல பிதாவே, நன்றி செலுத்துகிறோம். உடைய பிள்ளைகள் வேத வசனத்தை காத்து நடக்க அனுகூலமாய் இருங்கப்பா, ஆதரவாய் இருங்கப்பா. அதை காத்துக்கொள்ள கிருபை செய்யுங்கப்பா. அநேகருக்கு ஆசீர்வாதம் மாற உதவி செய்யுங்கப்பா. இந்த செய்தியை கேட்குற நேரம் உடைய வசனத்தை கை கொள்வது உண்டாகிற ஆசீர்வாதங்கள். இன்று நான் உனக்கு விதிக்கிற தேவனாய் கர்த்தருடைய சத்தத்துக்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் பூமியில் சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாய் வைப்பேன் சொன்னவர். இந்த செய்தியின் மூலமாய் உடைய வார்த்தை கை கொண்டு நடப்பதின் மூலமாய் ஒரு பெரிய மேன்மையான நன்மையை அடையட்டும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கப்பட இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.